வடக்கு மாகாண தேர்தலில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ச்சுனா அவர்கள் போட்டியிடுவாங்களா இல்லையான்னு சொல்லி உண்மையாவே ஒரு என்ன சொல்றது, அவருடைய அரசியல் அடுத்த நகர்வு எதை நோக்கி போக போகுதுன்றது எல்லா மதத்திலையும் ஒரு கேள்வியா இருந்தது. கெட்ட பேர் எடுக்கிறது ஒரு நிமிடத்தில் எடுத்துடலாம், ஆனால் நல்ல பேர் எடுக்கிறன்றது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்காக நம்ம உழைக்கணும், போராடணும். விஜி வா சாப்பிடுவோம்னு சொல்றது எனக்கு உண்மையாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வணக்க மக்களை, நான் VIGITHARAN. என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, நேற்று நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை வந்து நேரடியாக சந்திச்சு பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நிச்சயமாக அது மகிழ்ச்சியான ஒரு சந்திப்பாகவே எங்களுக்கு அமைந்திருந்தது. அதன் அடிப்படையில் வந்து அவரோட நேற்று பேசினதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், திரைக்கு பின்னாடி அவரோட நான் வந்து பேசி சில விடயங்கள் தொடர்பாக ஆலோசிக்கும் பொழுது வந்து அவரோட நான் பழகின விதங்கள் குறித்து இந்த வீடியோவில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நிச்சயமாக நேற்று உங்களை எல்லாருக்கும் தெரியும், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து என்ன காரணத்துக்காக வந்து சாவகச்சேரி வந்திருந்தாங்க உங்களை எல்லாருக்கும் தெரியும். நான் வீடியோ பதிவு போடுறேன்னா ரிவோ கல்லூரிக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி அவருடைய இன்டர்வியூ நான் போட்டேன். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களும் தன்னுடைய யூடியூப் சேனல்ல வந்து சாவகச்சேரியில என்னத்துக்காக நான் வந்தேன்னா என்ன விடயம் தொடர்பாக அனைத்துமே தெளிவுபடுத்தி ஒரு பதிவு போட்டிருந்தான். நிச்சயமாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம வந்து அதை திருப்பி திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணத்துக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து சாவகச்சேரி ரிவோ கல்லூரிக்கு வந்தாருன்றது எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. நேற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து அவரை நேரில் சந்திச்சு பேசும்பொழுது உண்மையாகவே ஒரு பிரமிப்பாக இருந்தது. அவரை பார்க்கும்பொழுது ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர் இப்போ மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்காரு. குறிப்பாக பாருங்க, ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்கணும், அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு அரசியல்வாதின்னு சொன்னா எப்படி இருக்கணும்னு சொல்லி இப்போ அவரை பார்க்கும் பொழுது மிக மிக ஒரு பிரமிப்பாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும். நேற்று அவரோட பேசும் பொழுது சில விடயங்கள் திரைக்கு பின்னாடின்னு நான் சொல்றேன் எதுக்குன்னு சொன்னா, கேமரா நாங்கள் ஆஃப் பண்ணிட்டு பேசும் பொழுது அவருடைய பேசின பேச்சுகள் தொடர்பாக தான் இதில் பேசுகிறேன், தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவருடைய பழகினதன் அடிப்படையில் வந்து முக்கிய விடயங்கள் நான் பேசியிருந்தேன். அதில் முக்கியமான விடயம் வந்து வடக்கு மாகாண தேர்தல் குறித்து. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், வடக்கு மாகாண தேர்தலில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அர்ச்சுனா அவர்கள் போட்டியிடுவாங்களா இல்லையான்னு சொல்லி உண்மையாகவே ஒரு என்ன சொல்றது, அவருடைய அரசியல் அடுத்த நகர்வு எதை நோக்கி போக போகுதுன்றது எல்லா மதத்திலையும் ஒரு கேள்வியாக இருந்தது. அதன் அடிப்படையில் வந்து நான் அதில் இன்டர்வியூலேயும் அதை கேட்டிருந்தேன். நிச்சயமாக அது திரைக்கு பின்னாடின்னு சொன்னால் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. கேமரா ஆஃப் பண்ண பிறகு அவரோட கேட்கும் பொழுது வந்து அவர் தெளிவாக எனக்கு சொல்லியிருந்தார், நிச்சயமாக எனக்கு வந்து வடக்கு மாகாண சபை வந்து மிகப்பெரிய ஒரு கனவு, கட்டாயமாக நான் போட்டியிடுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஜனாதிபதி தேர்தலையும் வந்து போட்டியிடுவேன்னு சொல்லியிருக்கார். உண்மையாகவே அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், இன்னொரு கட்சிகளுக்கு பயந்து நான் ஓட மாட்டேன், நிச்சயமாக ஜனநாயக வழியில வந்து இலங்கை சட்டத்தின் விதிக்குட்பட்டு நான் வந்து அனைத்து தேர்தலையும் போட்டியிடுவேன்னு சொல்றாரு. நிச்சயமாக அது வரவேற்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் முக்கிய குறிப்பு ஒன்று தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. வடக்கு மாகாண தேர்தலுக்காக முக்கிய ஒரு விடயத்தை சொல்லியிருந்தாரு.
அனைத்து வேட்பாளர்களும் தயார் நிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி தெளிவான புரிஞ்சுக்கொள்ளுங்க. வடக்கு மாகாண தேர்தல்னு சொன்னால் இவர் மட்டும் போட்டியிட முடியாது, ஏகப்பட்ட இடங்கள்ல வேட்பாளர்கள் தேவை. அதன் அடிப்படையில் வந்து அனைத்து வேட்பாளர்களும் தயார் நிலையில் இருக்கிறாங்க. இந்த முறை வடக்கு மாகாண தேர்தல் திகதி அறிவித்த பிற்பாடு வந்து உடனடியாகவே அதுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வார்னு சொல்லியிருந்தார். நிச்சயமாக அவர் சந்தோஷமாக இருந்தது, வரவேற்கக்கூடிய விடயம். நிச்சயமாக அவருடைய பேசின நேரங்கள் குறைவாக இருந்தாலும் அதில் எனக்கு உண்மையாகவே ஒரு மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. கௌரவ MP அர்ச்சுனாவோட நான் நேற்று பேசும் பொழுது வந்து முக்கியமான விடயம், அவர் என் தொடர்பாக சில கருத்துக்களை வச்சிருந்தாங்க. உண்மையாகவே மிக மிக ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதுக்கு நான் தகுதியானவனா எனக்கு தெரியலை, பட் தகுதியானவனாக என்ன மாற்றிக்கொள்வதற்கு நான் தினம் தினம் போராடி கொண்டிருக்கேன். நிச்சயமாக ஏன்னு சொல்லுங்க, கெட்ட பேர் எடுக்கிறது ஒரு நிமிடத்தில் எடுத்துடலாம், ஆனால் நல்ல பேர் எடுக்கிறன்றது வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்காக நம்ம உழைக்கணும், போராடணும். என்னை பொறுத்த மாட்டேங்கி அடுத்தவனை விழுத்திட்டு மேலே வரணும்னு நான் நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் வந்து என்னுடைய பாதை நேர்மையாக போகணும்னு நினைக்கிறேன். யார் என்ன எவ்வளவு கேவலப்படுத்தினாலும், யார் என்ன எவ்வளவு உதாசீனப்படுத்தினாலும் என்னுடைய கொள்கையில அடுத்தவனுக்கு தீமை செய்யக்கூடாது, அடுத்தவன் உழைப்பை திருடக்கூடாது. எங்களால் இயன்ற எங்களுடைய உழைப்பை போட்டு எங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறவன் நான். நான் உடனே ஜெயிக்கிறேன்றதுக்காக நான் கவலைப்படலை. நிச்சயமாக என்றைக்கு ஒரு நாள் நாங்கள் ஜெயிக்கலாம், ஆனால் குறுக்கு வழியில போய் ஜெயிக்கக்கூடாது, நம்ம நேர் வழியில போவோம். அந்த வெற்றி தான் நிலையா நிற்குமன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் நேற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் வந்து விஜய் வா கார்ல போய் சாப்பிடுவோம்ன்றாரு. எனக்கு உண்மையாகவே தூக்கி போட்டுட்டு நான் ஒரு நிமிஷம் என்னாலே பேச முடியல. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வா சாப்பிடுவோம்னு சொல்றது எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் அதை அவருக்கு சொன்ன உடனே டாக்டர் சேர்னா நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர், நிச்சயமாக நீங்கள் அப்படி இருக்கணும். நம்ம வந்து என்றைக்குமே இடத்துல இருந்து உங்களை பார்த்து ரசித்து கொண்டே இருக்கணும் சேருன்னு சொன்னேன். சார் சொன்னார், சேருன்னு சொல்லாதங்கடா அப்பாண்டார். நான் சொன்னேன், நீங்கள் MP ஆகிறதுக்கு முதலே வந்து நான் உங்களை சேருன்னு கூப்பிட்டேன். அவர் டாக்டராக இருக்கும் பொழுதே நான் சேருன்னா கூப்பிட்டேன். உண்மையாகவே எனக்கு அது மிக மிக சந்தோஷம். சில நபர்களுக்கு வந்து கோடி ரூபாய் பணம் தந்தால் சந்தோஷப்படுவாங்க, ஆனால் நான் அப்படி கிடையாது. எனக்கு ஒரு நேர சாப்பாடு தந்தால் அவங்களுக்கு வாழ்க்கை புறாவே விசுவாசம் காட்டுவேன். அது உண்மையாகவே அவர் என்னை கூப்பிடுவா சாப்பிடுவோம், நானும் சாப்பிட போகிறேன், நானும் கவசியம் சாப்பிட போகிறேன், நீ வான்னு சொல்லி கூப்பிடும்பொழுது காரில் இருந்தார். எனக்கு அது தூக்கி போட்டுச்சு. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான தருணம் நேற்று அவரை சந்திக்கும் பொழுது. நான் அதை பகிர்ந்து கொள்ளல, அதுக்காக தான் அந்த சின்ன வீடியோ பதிவாக அதை செய்கிறேன். நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சியான நாள் தான் நேற்று. கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, முதல் இருந்த அந்த கோபங்கள் எல்லாம் கிடையாது, ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்காரு. உண்மையாக அவரை பார்க்கும் பொழுது வந்து மிக மிக ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னு சொன்னா அவருடைய இளமை காலத்துல வந்து அவர் அரசியலுக்கு வந்துட்டார். புரிய பாருங்க, அவருக்கு முப்பத்தெட்டு வயசு இருக்கு. முப்பத்தெட்டு வயசுல வந்து அரசியலுக்கு வந்து ஒரு ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. நிச்சயமாக அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது. அவர் வந்து அதை ஹேண்டில் பண்ற விதம் வந்து ஆரம்பத்துல ஏகப்பட்ட விமர்சனம் வந்திருந்தா கூட நிச்சயமாக ஒரு ஒரு என்ன சொல்றது எல்லாம் இது இப்போ போனோன்னா பாடசாலையில கற்க முடியாது, படிப்படியாக கற்று கற்றுத்தான் ஒருத்தர் என்ன சொல்றது தேர்வு எழுதி பாஸ் பண்ண முடியும். அதன் அடிப்படையில் வந்து இப்போ உண்மையாகவே ஒரு அரசியல் தலைவருக்கான பண்பு அனைத்துமே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலை அர்ச்சுனா அவர்களுக்கு வந்திருக்கு. நேற்று அவரோட சிறிய நேரம் உரையாட எனக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான என்ன சொல்றது நேரமாகவே நான் அதை மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்கிறேன். நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியசாலை அர்ச்சுனா அவர்கள் வந்து வடக்கு மாகாண தேர்தலில் வந்து சுயேட்சையாக போட்டியிடுவாங்க. அதுக்கான நடவடிக்கைகள் அனைத்துமே நடைபெற்று வருது. அதன் அடிப்படையில் வந்து யாருமே தேவையற்ற விமர்சனங்களை ஒன்றுமே பரப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அரசியலை விட்டு போறாரு, அவர் வந்து அரசியலில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறாரு, அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கட்டாயமாக கௌரவ MP அர்ச்சுனா அவர்கள் வந்து வடக்கு மாகாண தேர்தலில் வந்து போட்டியிடுவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நேற்று அவரை நீண்ட காலத்துக்கு பிறகு சந்திச்சது மிக மிக ஒரு மகிழ்ச்சியான தருணம். ஏன்னா இதை சொல்றேன்னு சொன்னா தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. நேற்று வந்து நான் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்களை சந்திக்கிறதுக்காக நிற்கும் பொழுது வந்து ரெண்டு மாணவர்கள் வந்து என்னட்ட வந்து பேசினாங்க. அண்ணா எதில் நிற்கிறீங்க, என்னாச்சு, என்னத்துக்கு நிற்கிறீங்கன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் என்ன விடயமா நிற்கிறேன்னு சொல்லி. உண்மையாவா அர்ச்சுனா வந்திருக்காங்கன்னு கேட்டாங்க. நான் அண்ணா ஒரு நாள் கூட நான் அர்ச்சுனா பார்த்தது இல்லைன்னா இருக்க பார்க்கணும் அண்ணான்னு சொன்னாங்க. அப்போ அந்த இளைஞர்கள் மத்தியில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனா அவர்கள் வந்து எவ்வளவு ரீச்சா இருக்குன்றதை பாருங்க. ஒரு ஆசிரியரோட பேசிக்கணும் வந்தேன். நேற்று வந்து ஒரு ஆசிரியரோட பேசிக்கணும்னா அந்த ஆசிரியர் வந்து சொன்னாங்க, தங்களோட பாடசாலையில வந்து அர்ச்சுனா தொடர்பாக வந்து நல்ல ஒரு கருத்துக்களோட இருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்போ எனக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. பாருங்க, சில நபர்கள் விமர்சனம் வைக்கிறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் அந்த விமர்சனங்களை இல்லைன்னு சொல்லல. அதே சமயத்துல வந்து சமூகத்துல வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியதிகாரி அர்ச்சுனன் மீது வந்து மிகப்பெரிய ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்குது. அவர் வந்து ஆரம்பத்துல பேசின சில சொற்களை வைத்துக்கொண்டு அவருக்கு எதிராக விமர்சனம் வைப்பவர்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க என்ன அவரை நோக்கி விமர்சனம் வச்சீங்களோ அதுக்காக அந்த வடிவத்துல அவர் விமர்சனம் உங்களுக்கு தந்தார். அதை தவிர்த்து வேற அவரை அன்பா நேசிக்கிற யார் மீதும் அவர் வந்து அந்த கடுமையான விமர்சனம் வச்சது கிடையாது. அதை நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளுங்க. நான் ஆரம்பத்துல இருந்து அதை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கிறேன். நிச்சயமாக யாரும் எங்களை சேனலுக்கு புதுசா வந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நிச்சயமாக நான் எல்லா வீடியோவிலும் கேட்கிறேன். நம்ம வந்து உங்கள்கிட்ட நான் கேட்கணும், நீங்க தான் எங்களை வளர்த்து விடணும். அதன் அடிப்படையில் வந்து சில நபர்கள் எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றதில்ல, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நிச்சயமாக இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை பாய்.